Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் முன்னாள் முதல்வர்களான ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி இவங்க இரண்டு பேரும் இல்லாத நிலையில தற்போது தமிழ்நாட்டில் முதல் முறையா தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இது வந்து இரண்டு திராவிட கட்சிகளிடையே ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு முக்கிய தலைவர்கள் வந்து இல்லாத காரணத்தினால இந்த இரண்டு கட்சிகளுமே தேர்தல் பிரச்சாரத்துல அடிக்கடி உளறி வர்றதை நம்ம நல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா புல்வாமா தாக்குதலை நிகழ்த்தியது வந்து பிரதமர் மோடி அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும், அதிமுக போட்டியிடும் தொகுதியில் தாமரைக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்ட பாஜக நிர்வாகியும், கனிமொழிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்ட அதிமுக வேட்பாளரும், இது போன்ற பிரச்சார உளறல்கள் வந்து ரொம்பவே நீடிச்சு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்போதுமே நிதானமா நிறுத்தி பேசக்கூடிய தமிழகத்தின் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வந்து தற்போது சமீபத்துல இரண்டு இடத்துல ரொம்பவே உளறி இருக்காரு. அதை பத்தி நாம பார்ப்போம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி கட்சியான பாமக வேட்பாளர் வடிவேலு ராவணன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அந்த தொகுதியில அவங்க பாமகவை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது பாத்தீங்க அப்படின்னா அந்த வேட்பாளரோட பெயரை அடிக்கடி மறந்துகிட்டே இருந்தாரு. அதற்கு வந்து அவர் பக்கத்துல இருந்த எம்எல்ஏ வந்து அடிக்கடி OPSக்கு அந்த வேட்பாளரோட பெயரை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து அப்போது அங்கு கூடியிருந்த அதிமுக தொண்டர்களிடையே சிறு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அதே போல தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமாக GK Vasan மற்றும் அதே தொகுதியில் உள்ள இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளர் இவங்க இரண்டு பேர்த்தையும் ஆதரிச்சு OPS வாக்கு சேகரிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான திமுக அரசு அப்படின்னு உளறிட்டாரு. அதன் பிறகு சுதாரித்து கொண்ட அவர் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. இது வந்து அங்க கூடியிருந்த அதிமுக நிர்வாகிகள் கிட்ட நீங்களுமா இப்படி உளறீங்க அப்படிங்கிற அளவுக்கு முகம் சுளிக்க செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பெரிய தலைவர்கள் இல்லாத இந்த திராவிட கட்சிகளிடையே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.